ஹரி ஓம் சுவாமியே சரணமையப்பா. வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசியிருந்தேன். இன்னைக்கு நான் ஒரு சின்ன விஷயம் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். என்னன்னா, பத்துக்கும் மேற்பட்ட பிணத்தோட்டங்கள் வந்து thiruparankundram மலையில இருக்குன்னு நான் ஏற்கனவே ஒரு சின்ன கிளிப்பிங் மாதிரி நான் கொடுத்துருந்தேன். அதை சம்மந்தமாக தான் இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம பேச போகிறோம். நேற்று நான் வந்து thiruparankundram மலையில வந்து போய் காசி விஸ்வநாதரை போய் சாமி தரிசனம் செஞ்சேன். அதுக்கு முன்னாடி நம்ம போகிற வழியில என்னென்ன பிரச்சனைகள் இவங்க பண்ணி வச்சிருக்காங்கன்றத ஒரு ஃபுல்லாக கா எடுத்து வச்சிருக்கேன். அது போக நம்ம கூட வந்தவங்களுமே சரி, நேற்று யார் வந்தாருன்னா நாங்குநேரி சட்டமன்ற குழு உறுப்பினர் இருக்கார் பார்த்தீங்களா, த குழு தலைவர் வந்து திரு nainar nagendran அவர்களும் அதே மாதிரி Hindu munnani தலைவரும் வந்திருந்தாங்க நேற்று. அவங்களோட சேர்ந்து நம்மளும் பயணம் பண்ணி போய் மேலே காசி விஸ்வநாதர் ஆலயத்தை போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கே என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, அதாவது இந்து அல்லாதவர்கள், சரிங்களா, இந்து அல்லாதவர்கள் ஏன்னா இஸ்லாமிய நண்பர்களும் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா. இதில் அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு முன்னாடியே ஏழு சமாதி இருக்கு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வாசல்ல, சரிங்களா. அதாவது தர்காக்கு போற பாதை தனியா இருக்கு, இந்த சைடு ஒரு பாதை இருக்கு காசி விஸ்வநாதருக்கு போறதுக்கு. அதாவது நமக்கு ரெகுலரா போயிட்டு வந்த பாதை, சரிங்களா. கோயிலுக்கு முன்னாடி அந்த பாதை இருக்கு, அதாவது கோயில் இருக்கு, கோயிலுக்கு இந்த சைடில் வந்து நமக்கு ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருந்த பாதை. அங்கே கீழே வந்து பழனியாண்டவர் சுவாமிக்கே ஒரு சன்னதியே இருக்கு. அந்த சன்னதி வழியாகவும் நம்மளை இப்போ அலோவ் பண்ண மாட்டுறாங்க. அதாவது பொதுமக்களாக போகணும்னாலும் அலோவ் பண்ண மாட்டுறாங்க. அது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் அவங்க போகிற வழிப்பாதை அப்படின்னு சொல்லி அவங்க உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. கீழேயே வந்து ஒரு ஒரு மடம் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த மடத்தில் வந்து இந்து அறநிலையத்துறை என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த மட அதுக்கு மேலே வந்து கல்வெட்டுலாம் இருக்கும், சரிங்களா. மேலே சீலிங் இருக்குது பார்த்தீங்களா, சீலிங்கில் வந்து கல்வெட்டுலாம் இருக்குது. அந்த கல்வெட்டை ஃபுல்லாக அப்புறப்படுத்தி தகர செட்டு போட்டு விட்டுருக்காங்க. இது எந்த அறநிலையத்துறையோட மூளைகான மூளைகரமான வேலைன்னு சொல்லலாம், சரிங்களா. மேலே தகர செட்டு போட்டு விட்டுருக்காங்க. அப்படியே மேலே பயணம் பண்ணி போனோம்னா ஒரு சின்ன ஒரு பீடம் மாதிரி ஒன்று இருக்குது, சித்தரோட பீடம் இருக்குது. அந்த சித்தரோட பீடத்தில் எல்லா இடத்துலையும் மாஜி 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 சிக்கந்தர் மாஜி சிக்கந்தர்னே எழுதி வச்சிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கும் புரியலை. அதுலேருந்து மேலே ஏறி போகும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு சமுதாயத்தினருக்கு, அதாவது ஹிந்துலேயே வந்து ஹிந்துலேயே வெவ்வேறு ஜாதிகள் இருப்பாங்களா, அவங்க வந்து பதினாறு சமுதாயத்தினர், இந்து சமுதாயத்திலே பதினாறு சமுதாயத்தினருக்கு மண்டபம் இருக்கு. அந்த அதாவது கீழேருந்து கணக்கு பண்ணும்போது மொத்தம் பதினாறு சமுதாயத்தினருக்கு மண்டபம் இருக்கு. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் இடம், சரிங்களா. மலைப்பரப்பை மொத்தமாக வந்து வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் எம்பி திரு நவாஸ்கனி அவர்கள் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வந்து இந்த சொல்லியிருக்காரு. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் சரி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவு ஃபுல்லாக வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்றார்.
ப பதிமூன்றாம் நூற்றாண்டோ பதினாலாம் நூற்றாண்டோல தான் இவங்க மொத்தமே இங்கே வந்திருக்காங்க. ஆனால் இந்த மலை கிமுக்கு முன்னாடி, சரிங்களா, கிபி ஆயிரத்தி நானூறாவது வருஷம்தான் இவங்க உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் இந்த மலைக்கு ஒரு சொந்தம் வந்து கிமுக்கு முன்னாடி இருந்தே இருக்கு, சரிங்களா. எப்போ முருகனுக்காக உருவாக்கப்பட்ட மலை, சரிங்களா. அது அது இல்லாமல் காசி விஸ்வநாதர் சைவத்துக்காகவே உருவாக்கப்பட்டது இது. அவங்க ஹிந்துக்களுக்காக தான் மொ இந்த மொத்த மலையுமே வந்து ஹிந்துக்களுக்கான மலை. இதில் பாண்டிய வம்சத்தில் வந்த பாண்டிய மன்னர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, இந்த சிக்கந்தர்ன்றவருக்காக மேலே வந்து ஒரு சின்ன இடத்த கொடுத்து இதில் இருந்துக்கோங்கன்னு சு தானமாக கொடுத்த இடத்த போய் இன்னைக்கு இவங்க எப்படி கேட்குறாங்கன்னா, அதாவது ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுற கதையாத்தான் இவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. முழுத்த மலையும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த வக்ஃபு வாரியத்துக்கு இந்த மலை சொந்தம்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இப்போ நான் இந்த விஷயத்துக்கு வரேன். காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிற வழியில ஏழு சமாதி இருக்கு. அங்கே மட்டுமே ஏழு சமாதி இருக்கு. அது போக எங்கெங்கெல்லாம் வந்து குகை இருந்துச்சு, சமணர் படுக்கை இருந்துச்சு, அந்த சமணர் படுக்கையில ஃபுல்லாக இன்னைக்கு வந்து சமாதியை எழுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அதோட வீடியோ, அதாவது ஒரு ஃபோட்டோ ஆதாரம் நான் இருக்கு, அந்த ஃபோட்டோ ஆதாரத்தை அனுப்புகிறேன். அந்த இந்த வீடியோலேயே நான் வந்து அட்டாச் பண்ணிடுவேன் உங்களுக்கு. நான் வந்து அதை நீங்கள் பாருங்கள். அதுக்கு அதில் வந்து இந்த மாமாமுக செயலாளர் இருக்கார் பார்த்தீங்களா, பொதுச் செயலாளர் இருக்கு பார்த்தீங்களா, அவர் அவரோட ஃபோட்டோவோட சேர்ந்து தான் அந்த வீடியோவில் வரும். நீங்களே பாருங்கள். ஏன்னா இது வந்து எடிட்டிங்கு மாப்பிங்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க இவங்களே வந்து. ஏன்னா ஏற்கனவே வந்து நவாஸ்கனி அவர்கள் வந்து மேலே வந்து கறி சாப்பிட்டதே இல்லவே இல்லை, நாங்கள் சாப்பிடவே இல்லைன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிகிட்டு இருக்காரு. அது எவ்வளோ தூரம் வந்து சாப்பிட்டதுக்கு உண்மைன்னு சொல்லி நம்ம வெளியே வீடியோ வெளியிட்டாச்சு, வெளியிட்டு அவர் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி இதையும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் உங்களுக்கு ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன், நீங்களே பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விஷயம் என்னன்னு புரியும். இந்து மக்களே, நீங்கள் வந்து நீங்கள் சாமி கும்பிட்றதோட சரி, உங்களோட பணி நிறைவடையாது. சாமிக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம களத்தில் இறங்கி வரணும். ஸோ இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பாருங்கள், அங்கே என்ன விஷயம்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி மேலே இவர் மச்சமுனிக்கு இருக்க குளம் வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும் தண்ணி. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ கன்றாவியாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். மேலே போகிற வசதியிலேருந்து எதுவுமே வந்து இந்த இந்து அறநிலைத்துறையாக இருக்கட்டும், இல்லை இந்த திராவிட கழகங்கள், இரண்டு திராவிட க திராவிட கட்சிகளும் சரி, மக்களுக்கு இந்து மக்களுக்கு இது நாள் வரைக்கும் எதுவுமே செய்யலைன்றது அப்பட்டமான உண்மை. இது நாள் வரைக்கும் முப்பாட்டை murugan சொல்லி சீமான் சொல்லிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அவர் கூட இன்ன வரைக்கும் ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்கல. இன்ன வரைக்கும் அவர் வேற ஒரு பிரச்சனையில ஓடிட்டு இருக்காரு. என்ன பிரச்சனை ஓடி இருந்தாலும் அந்த ஒரு பிரச்சனையில வந்து முருகனை பத்தி வாய்க்கிலேயே பேசுற சீமானே வந்து ஒரு இடத்துல கூட கண்டனம் தெரிவிக்கல. அது எப்படி நீங்க சொல்ல போச்சு நவாஸ்கனி அவர்களை, நீங்க எப்படி இதை சொல்ல போச்சுன்னு சொல்லி ஒரு இடத்துல கூட சீமானும் சொல்லல. இப்ப புதுசா வந்திருக்காரு டிவிகே கட்சி தலைவர் திரு விஜய் அவர்கள் அவர்களுமே எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது, சரி வேற எங்கே வரலாம், பேப்பரில் எழுதி தரல, அவர் பேப்பர் அவருக்கு கொடுத்த பேப்பரில் எழுதி தரல, பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு மட்டும்தான் எழுதி கொடுத்துருக்காங்க, வேற எதுவும் எழுதி தரல. அவர் இன்னும் பனையூரை விட்டு வெளியே வரல. பனையூரை விட்டு வெளியே வாங்க, எல்லா சமுதாயத்தில் இருக்க எல்லா மக்கள் ஓட்டு வேணும்னா எல்லா பிரச்சனையும் தலையிட்டு பேசித்தான் ஆகணும், சரிங்களா? சும்மா உட்காந்துட்டு பனையூரை பற்றி தான் பேசுவேன், வேறு எதை பற்றி பேசணும்னா தயவு செஞ்சு படத்துலையும் நடிக்கலாம். நீங்கள் எழுபதாவது படம், எழுபத்தோராவது படம், மொதல் அறுபத்தொம்போது படத்துக்கு மேலே நான் வரமாட்டேன்னு சொன்னவர் இப்போ எழுபதாவது படத்துக்கு சைன் பண்ணியிருக்காரு. சந்தோஷமாக அப்படியே படத்தில் நடிக்கிற வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கன்னு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. இப்போ இந்த வீடியோவோட நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், அங்கே என்னென்ன நடந்துச்சுன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம். ஹரி ஓம் சுவாமி சரணமையப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மஜித்னு எழுதியிருக்கு பாரு ஆனந்த், அதை எடுத்து போடு.
ஏய் நிறையா இருக்கேடா. அந்த இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பணத்துக்கிட்ட.
மூணு நாலு அஞ்சு ஆறு, மொத்தம் எட்டு பணம் சொன்னாப்புல அரசு, ஏழு தான் இருக்குது.
இந்த அந்த சின்ன பிள்ளை இந்த சின்னதாக ஒன்று இருக்குல்ல.
ம்.
இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் தற்பொழுது இந்து Hindu munnani யின் மாநில தலைவர் கடேஸ்வரா சுப்பிரமணியம் ஆய்வு செய்து தற்பொழுது சுவாமி தரிசனம் செய்து நம்முடைய இணைந்திருக்கிறார். சார், இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க, கோயில் என்ன நிலைமையில இருக்கு, உங்களுக்கு இது முழு திருப்தி இருக்கா?
thiruparankundram மலை மீது காசி விஸ்வநாதனுடைய ஆலயம் அமைந்திருக்கின்றது. இங்கு இருக்கக்கூடிய தீர்த்தமானது காசி தீர்த்தத்துக்கு சமமானது அப்படி சொல்றாங்க. இங்கே நக்கீரன் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு பாடல் பாடிய இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம். இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தமானது தன் மீது தெளித்து கொண்டால் பாவ விமோச்சனம் கிடைக்கும் என்று இங்கே இருக்கக்கூடியவர்கள் கூறுகிறார்கள். ஒரு ஐதீகம்.
இங்கே மேலே வர்றதுக்கான எந்த வசதியும் இல்லை. கீழே murugan கோவிலுக்கு லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க, பல கோடி வருமானம் வருது. மேலே வர்ற பக்தர்களுக்கு வசதி செஞ்சு கொடுக்கணும். மேலே நடந்து வர்றதுக்கான வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, கழிப்பிட வசதி இல்லை. இங்கே இருக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அமைச்சர் திருச்செந்தூரில் போய் அங்கெல்லாம் நின்று ரொம்ப இதாக இடைஞ்சலாக இருக்குதேன்னு சொல்லி அங்கே ஒருத்தர் பக்தர் சொன்னதுக்கு, திருப்பதியில் போய் மணிக்கணக்கில் நிற்பீங்க, இங்கே உங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். திருப்பதியில் எவ்வளோ சௌகரியம் பண்ணி கொடுத்துருக்காங்க, வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. சௌகரியமாக உட்காந்துக்கலாம், கழிப்பிட வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க, குழந்தைகளுக்கு வேண்டிய சௌகரியங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே எதுவும் இல்லாத வசதி இல்லாத இந்த அறநிலையத்துறை அமைச்சர் தேவையான நாம் கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. இந்த thiruparankundramத்தினுடைய மலை மீது இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வசதி செஞ்சு கொடுக்கணும். இல்லைன்னா இங்கே இந்து முன்னணியானது மிகப்பெரிய போராட்டம் அறிவிக்கும். இந்த மேலே இந்த மலை மீது இருக்கக்கூடிய தர்காவில் வந்து ஆடு வெட்டுவோம்னு சொல்லி சொன்னதை கண்டித்து வருகின்ற நாலாம் தேதி மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும்.
அதே மாதிரி சார், இங்கே வந்து குரங்குகள்லாம் இருக்கு, அதுக்கான ஒரு உணவு தேவைகள் வரக்கூடியவங்கள்ட்ட பருங்கிற நிலைமை இருக்கு. இதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
அது என்ன குரங்கு என்ன சொல்றோம்? குரங்குகள் வந்து நிறைய இருக்குது. அது இந்த குரங்குகளை பார்த்தா எல்லாமே வத்தி போய் இருக்கின்றது. அதுக்கான வசதிகள், அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு இந்த வனத்துறை செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு உணவு அளிக்கிற மாதிரியும் தண்ணி, ஏன்னா இங்கே தண்ணி இல்லை, அது அந்த தீர்த்தத்தில் போய் எல்லாம் வந்து இது பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கான சௌகரியங்கள் இந்த வனத்துறையை பண்ணணும். அதுக்கு இந்த அரசாங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்து சார்பில் கேட்டு.